வணக்கம் அரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பல விஷயங்கள் ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு நான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, அந்த அம்மாவை கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்க சொல்லுப்பா, பேசி முடிக்கிற வரைக்கும். அமிர்தம்மா எப்படி இங்கே வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? நைட்டு பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு நாள் நைட்டுக்குள்ளே உலகமே பிறண்டு போன மாதிரி. அதான் சொல்கிறது, சில பேர் வாயிலெல்லாம் விழுகக்கூடாது, நல்லவங்களை பகைச்சிக்கிற கூடாது, எப்பயுமே வந்து மனசை வந்து ஒரே மாதிரி வச்சுருக்கணும், சாபம் விடக்கூடாது. இப்போ எனக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நைட்டு சாபம் விட்டா தெரியுமா? முருகா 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 இவரை பார்த்துக்க நக்கல் பண்ணா தெரியுமா? அதெல்லாம் பண்ணக்கூடாது. எப்பயுமே நல்லவங்க மனசை நோகடிக்கக்கூடாது. நேற்று நைட்டு நடந்த விஷயங்களை உங்கள்கிட்ட அப்படியே அப்டேட் சொல்கிறேன். நாங்கள் 9 மணி லைவ் வராமல் போனது, 10 மணி லைவ் போகாமல் போனது. நான் இந்த பாருங்க எத்தனை மணி நான் தூங்கும்போது கிட்டத்தட்ட 3 மணி. எல்லாத்துக்கும் காரணம் என்னங்கிறத நான் விவரமாக சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி 3 மணி வரைக்கும் மாமா வந்து வேறு ஏதாவது பண்ணாரா, இல்லை வந்து நைட்டு வந்து சரக்கை போட்டு மானு வேட்டையா, எதுவுமே கிடையாது. 6 to 7 1 மணி நேரம் லைவை முடித்தேன். முடித்த உடனே இவ யதார்த்தமாக வந்து நான் ஹாஸ்டலுக்கு ஒரு ஃபோனை போடுறேங்க, இங்கே தானே கோயம்புத்தூரில் தானே இருக்கோம், ஒரு ஃபோனை போட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் போட்டான். பையங்க எப்படி இருக்காங்க என்னன்னு சொல்லி கேட்குறக்கா ஃபோன் போட கரெக்டாக அந்த அவர் பேர் என்னப்பா, வார்டன், அவர் வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கின்றார். பெரிய ஆஸ்பத்திரியா? என்ன திடீர்னு பெரிய ஆஸ்பத்திரிங்கிறது எங்கே இருங்க? நான் சொல்கிறதெல்லாம் என் தலைமையில் உண்மை, சத்தியமாக உண்மை. அப்புறம் சும்மா என்னைய போட்டு வந்து அமிர்தம்மா வாய்ஸையும் கொடுக்க சொல்லுப்பா. அமிர்தம்மாவை, அமிர்தம்மா அதை தான் சொல்ல வந்துக்கிட்டு இருக்கேன். பேரனுக்கு முடியலைன்னு முதல்ல நீங்கள் சொல்லக்கூடாது, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்டேட்டு கேளுங்க. ஏண்டி பெத்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, நீ இப்படி பல்ல காட்டிக்கிட்டு இருக்க?
இல்ல உங்க ரெண்டு பேரும் தனித்தனியா வச்சாலே என்னால சமாளிக்க முடியாது. இதுல ரெண்டு பேரும் ஒண்ணு
அதாவது நடந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன். இவ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா, அதாவது எதுவுமே நடக்காத மாதிரி வந்து முகத்தை வச்சுக்கிறாங்களாம்.
சிரிக்கல.
நான் கேட்குறேன், சொல்லு, விவரத்தை சொல்லு, என்ன நடந்துச்சுங்கிறத.
இல்ல இல்ல, அதாவது கரெக்டா இவர் லைவ் முடிச்சாரு.
ஆ
முடிச்சிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஒரு 8:30 மணிக்கு தான் டியூஷன் முடியும், சரி போன் பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் வார்டனுக்கு கூப்பிட்டேன்.
ம்
சரி இப்போ வர்றப்பதான் பார்க்க முடியல, அவங்க போறப்ப ஏதாவது கோயம்புத்தூர்ல தீனி கீனி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஐடியா. சரின்ட்டு 7:30 மணிக்கு லைவ் முடிச்ச கையோட நான் எனக்கு ஃபோன் பண்றேன். ஜிஹெச்ல இருக்க பாரு சின்ன சார் ஃபோன். எதுக்கு சார் ஜிஹெச்சுக்கு போறீங்க? ஏன் சரி இருந்தா என்ன சார், எங்க அவன் திலீப்பா இருந்தாலும் திலீப்பா பிரேமுக்கு தாங்க, பிரேமுக்கு தாங்க முடியலன்னு கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னா எங்க சார் இருக்கீங்க, எனக்கு எப்படி இருக்கும், எட்டு வண்டிய அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு பாவம் அப்பதான் போய் இப்படின்னு படுத்தார் லைவ் முடிச்சு. என் வாழ்க்கையிலேயே லைவை முடிச்சுட்டு ரெஸ்ட் இல்லாம நேற்று, ஏன்னா அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டி திருப்பி லைவ் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசி திருப்பி ரெஸ்டே இல்லாம போய்.
கோயம்புத்தூர் டு தாராபுரம், தாராபுரத்தில் வந்து அப்புறம் இந்த அம்மா வந்து நைட்டோட நைட்டாக கிளம்புனது.
ஆமா ஜிஹெச் நைட்டு எங்க அம்மா அது என்ன சொல்றது, நீ எதுக்குமா வந்து இது பண்ண, என்னமோ தெரியல திடீர்னு என் பேரை நான் பார்க்கணும்னு எனக்கு பாருங்க எல்லாமே ஒண்ணு மணி நான் சேருது பாருங்க. நான் எங்க அம்மாவுக்கு பேசவே அன்னைக்கு சண்டை விட்டு
நீ ஃபோன் பண்ணி சொன்ன, அதுக்கப்புறம் தான் உங்கள் அம்மா கிளம்புச்சு.
அப்பயே வந்து அதுக்கு என்னமோ இப்போ
நைட்டு எத்தனை மணிக்கு போய் இந்த அம்மாவை தாராபுரம் பஸ் ஸ்டாண்டில் நான் பிக்கப் பண்ணேன், அதெல்லாம் சொல்லு.
1:30 மணி 1:30 மணி. அப்புறம் சரின்ட்டு அதை என்ன பண்ணிருச்சு, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா திலீப்பா இப்படி முடியலம்மா, நீ வாமா, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு, நீ அவனை பார்த்துக்கமாங்கவும் அது உடனே கண்ணா ஆப்ரேஷன் பண்ணி இந்த இருக்கு காட்டுறேன் இருங்க. உடனே கிளம்பி வந்தா மணி 1:30. இவர் போய் என்ன பண்றாரு, சரிப்பா நீ போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துருப்பான்னு சொல்றேன். இவர் கையை கையை காமிக்கிறாரா, அதுக்கு கண்ணு தெரியலையா, உத்து உத்து பார்த்துக்கிட்டு. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு கண்ணு கூசுமே. கூப்பிடுறாரு. திருப்பி இவர் வந்துட்டாரு. எப்பா உங்க அம்மா கூப்பிடுறேன், என் மேல கோவமா இருக்கா என்னன்னு தெரியல வாப்பான்னு சொல்லி நைட்டியை போட்டுக்கிட்டு, எங்க நைட்டியை போட்டுக்கிட்டு அண்ணாத்துல போய் திருப்பி வாமான்னு கையை பிடிச்சி நான் தான் கூப்பிட்டு காரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்து திலீப்பா வந்து கீழே விழுந்துட்டானா, ஏதோ ப்ரேயர்ல நிற்கும் போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான்னு சொல்லி சார் மருந்து மட்டும் தடவிட்டு கூட்டிட்டு வரலான் இருந்தார். திருப்பி நான் ஜிஹெச்சுக்குள்ள போயிட்டு டாக்டரை பார்த்து டிடி இன்ஜெக்ஷன் போட்டிங்களான்னு கேட்டேன். என்ன நீங்கள், நான் 2-3 வார்த்தை கேட்கவும் அவங்க வந்து என்ன இந்த பொண்ணு, ஆமாம் தெரியல,
மாஸ்க் போட்டிருந்த, மாஸ்கை கலட்டினதுக்கு அப்புறம் தான்
நான் யாருன்னு தெரியல. அப்புறம் இவர் களும்பு மட்டும் போட்டுட்டு ப்ரெஷர் செக் பண்ணீங்களா அப்படின்னு அவ அப்படி அப்படி இப்படின்னாரு. அப்புறம் திருப்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி போய் ப்ரெஷர் செக் பண்ணிட்டு முதல்ல ஒரு டிடி இன்ஜெக்ஷன் நான் போடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் குளுக்கோஸ் ஒன்று போடுங்க, நாங்கள் இப்போதைக்கு அவன் சத்துக்கு நாங்கள் திருப்பி இது பண்ணுறோன்னா அந்த அவன் வந்து என்னன்னு கேட்டால், நான் உண்மையாலுமே சீரியஸாக அவர் சொல்லும்போது கூட நான் ஒரு லூஸ் மாதிரி சும்மா பொறாமையில சொல்கிறான்னு நினச்சேன். விளையாடுற பிள்ளைங்களாம் கவனமாக பாருங்க. எனக்கு ஏன்னா ப்ரெஷரே இல்லைன்ட்டாங்க, நார்மலாக இருக்குதுங்கன்ட்டாங்க. பிரெயினை மட்டும் நீங்கள் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லி டாக்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த சீட்டையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். பிரெயினுன்னா எனக்கு என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து இவர் தான் மூளை.
பிரெயின்னா மூளை.
அப்புறம் தான் இவர் சொன்னார் ரொம்ப விளையாடுறது. அப்புறம் என் தங்கச்சிக்கிட்டையும் சொன்னேன். ஏன்னா என்ன வேலை வாக்குனாலும் அவ சொன்னாதான் நான் நம்புவேன் அப்படிங்கிறனால இவர் சொன்னார், எப்பா அதிகமாக விளையாண்டான்ல, அதை சொன்னா கூட எங்க சண்டை போட்டுருவாளோன்னு சொல்லலை, பட்டுப்படாம சொல்லிட்டு விட்டுட்டாரு. அப்புறம் அவ அக்கா அதிகமாக விளையாண்டால அந்த டயம் ஆகுறப்ப இந்நேரம் அவன் அவனை சுற்றுப்பானோ, இவன் இவனை சுற்றுப்பானோ, இவன் தோத்துட்டானோ, அவன் அந்த இது ஓடிக்கிட்டே இருக்கிறனால அப்படி இருக்கும்க்கா. ஏன்னா இப்போ இவர் எப்படி அந்த டைம்னா அந்த டயத்துக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியே ஆகணும். யாரு என்ன பண்ணா என்ன எப்படி பண்ணாலும் இந்த 6 மணி லைவும் சரி வீடியோ சரி, அது ஒரு சில பேருக்கு அப்படி இருக்கும் போல இருக்கு. அப்படிங்கும் திருப்பி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்புறம் குளுக்கோஸ் ஏற்ற சொல்லி 1 மணி நேரமா என் மடியில படுக்க சொல்லி இவர் போய் நேற்று ஜூஸு இட்லி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து 2 பேருமே தலைமாட்டில் உட்காந்து நீ கூட போப்பான்ட்டேன். போப்பா என்னைய நாங்கள் ரூம் பிடிச்சிட்டோம். திருப்பி அங்கே ஒரு ரூம் போட்டு அங்கே காலி பண்ணி இங்கே ஒரு ரூம் போட்டு திருப்பி நீ போப்பான்னு இல்லை இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் 2 பேருமே உட்காந்து கூட்டிட்டு வந்து இப்போ ஹாஸ்டலில் விட்டாச்சு. எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு சாயங்காலம் போகும்போது எங்கள் அம்மாவே வர சொல்லிட்டு, சரி வா, எதுக்கு ஒரு வேளை சோத்துக்கு போய் எங்கே எங்கேயும் இது பண்ணுற, வாயை மட்டும் மூடிட்டு பேசாம நீ வாட்டுக்கு படுத்துக்க, தட்டில் சோறு வரும் சாப்பிட்டுக்க, அவர் என்னமோ பேசுறாரு கத்துறாரு சண்டை அதெல்லாம் நீ கண்டுக்கவே கூடாது, எங்களுக்குள்ள அப்படித்தான் அவன் ஏதாவது ஒன்று கூட குறைச்சி பேசுவோம்ட்டேன். சரி அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதனால இப்போ வரும்போது எங்கள் அம்மாவை தான் இப்போ துணைக்கு விட்டுட்டு போகிறேன். பிலிப்பாவுக்கு வந்து ஹாஸ்டலில் விட மாட்டாங்க, அதனால வெளியே வந்து உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்ப அவனை லீவ் போட சொல்லிட்டேன். அதனால அவன்கிட்ட போய் துணைக்கு எங்கள் அம்மா விட்டுட்டு போகிறதுக்காக.
நீ போய் அங்கே என்னன்னு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வர சொல்லு, நான் வீடியோ பேசி முடிச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வர சொல்லுப்பா. இந்த ஒரு 10 நிமிஷம் இருங்க, இந்த வீடியோ முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இந்த அவ்வளோதானே.
இருக்கீங்க இல்லையா இங்க?
கார் பார்க்கிங் இல்லை போல், மெயின் ரோட்டில் தான் நிப்பாட்டுற மாதிரி விட்டாங்க.
எங்கே நிப்பாட்டினீங்க?
இந்த இதுக்கு எய்த்தாப்பில் தான் நிப்பாட்டினேன்.
அது கடையெல்லாம் இருக்குல்ல, அவங்க அவங்களோட
இந்த எடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு அந்த நேரத்தில் ரூம் போட்டது ரோட்டில் காரை நிப்பாட்டியாச்சு. அதை எடுக்கிறதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு பாடம். நான் பல தடவை உங்களுக்கு படித்து படித்து சொன்னேன், இந்த மாதிரி வந்து கேம் விளாட விடாத, கேம் அதை நடந்ததை நான் முழுசாகவே நான் சொல்கிறேனே. நாங்கள் வந்து ஃபோன் அடிக்க அவன் ஆஸ்பத்திரி ஜிஹெச்சில் இருக்கான்னு சொல்லி வார்டன் சொல்ல என்னன்னு சொல்லி விவரம் கேட்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தது படியில் உள்ள இது அடித்து இந்த இடத்துல பேந்துருச்சு, ஜிஹெச்சில் இருக்கும் அப்படின்ன உடனே உடனே இவ பதட்டப்பட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்புங்க முத அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நைட்டோட நைட்டாக கிளம்பி வரும்போதே அவங்க அம்மாவுக்கு போன போட்டான். அவங்க அம்மா உடனே அங்கேருந்து என்ன பண்ணுச்சு, இலுப்பூர்லேருந்து கிளம்பி அந்த அம்மா வந்துருச்சு. எங்கே போகிறீங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லும்போது இந்த பேரனுக்கும் போது அந்த அம்மாவுக்கு ஒரு துடிப்பு இருக்கும்ல, இங்கே வாங்க அமிர்தம்மா, இங்கே வாங்க, அப்படியே எந்திரிங்க. ஏன்னா இதுதான் சொல்கிறது, விளையாட்டு வந்து வினையாகும். குழந்தைகளை வந்து திடீர்னு இவ்வளவு நாளாக இத்தனை வருஷம் எனக்கு தெரிஞ்ச அந்த பையன் வந்து
லோ ப்ரெஷர் இல்லையாமே, லோ ப்ரெஷர் இல்லையாமே.
ப்ரெஷர் கிடையாது அது.
ஆஹா, நார்மல் தான்ட்டாங்க.
இங்கே வாங்க இங்கே வாங்க. ஏன்னா அந்த அம்மாவும் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்ததை வந்து யாருமே வந்து பார்க்கலையில, அதனால் ஒரு எட்டு இந்த அந்த அம்மாவும் வந்துருச்சு. கண்ணு ஆப்ரேஷன் பண்ணது இந்த பக்கம் கண்ணு இந்த பாருங்க, கண்ணில் தண்ணி என்ன ஒழுகிக்கிட்டே இருக்குது.
அது ஏதோ கூடை மாதிரி ஏதோ வடியுதுப்பா தண்ணி.
ஏன் அப்படியா? கண்ணில் தண்ணி வேணாம், ஒரு பஞ்சு வந்து வாங்கிக்கோங்க சரியா?
வடிக்காத, அது பஞ்சு வாங்கும்.
இப்போ பரவாயில்லையா உடம்புக்கு? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி, உங்கள் பேரனை போய் பார்க்கணும். இப்போ நம்ம எல்லாம் கிளம்பணும் ரைட்டா?
பேர பக்கத்தில்
பார்த்துட்டு ஆமாம் பாவம் அந்த அம்மா வந்து ஒரு பாட்டியாக அந்த அம்மாவுக்கு அவ்வளோ தூரம் மனசு இதாகி போச்சு. ஏன்னா என்னமோ ஏதோன்னு சொல்லி நைட்டு இந்த அம்மாவை போய் எத்தனை மணி உங்களை நான் கூப்பிட வரும்போது 1 மணி 1:30 இருக்குமா?
பிரேமுக்கு பிரேமுக்கு முடியலைன்னொடனே எனக்கு ஒரு மாதிரியா.
ப்ரெஷர் இந்த அம்மாவுக்கு ப்ரெஷர் ஆகி போச்சு. அதனால் இந்த அம்மா வந்துருச்சு.
ஏன்னா அதானே வளர்த்தது, என்னையோட
அதை வந்து என் உயிர்
வளர்த்தது எல்லாம்.
அதுதான் வளர்த்தது தான் இங்க கொடுக்கு.
ஆமாம்
அதை போட்டா கொண்டாந்து என் தலைமாட்டில் வச்சிருக்குது.
சரி
உயிர் பிரிஞ்சாலும் அதை நெஞ்சந்தே உயிர் போய்கிட்டு
சரி, பேரனுடைய மடியில் தான் உங்கள் உயிர் போகணும்.
அவன் என்னை குத்தியை பிடிச்சி வந்து கூட்டிக்கிட்டு போகணும். வேற யாரும் எனக்கு ஆள் இல்லை.
சரி, நீங்கள் நல்லா இருப்பீங்க, 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க.
பேச்சுக்கு சொல்கிறேன், அதே வேலை பார்த்து பொண்டாட்டி பிள்ளையோட என்னை கூட்டிகிட்டு போவேன் அது வரைக்கும்.
சரி சரி,
நீ அம்மா பிள்ளை மாதிரி அது திலீப்பாவோட அம்மாச்சி.
எல்லாமே ஒரு பாச பிணைப்பில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க,
வாழ்ந்துக்கிட்டு
பிள்ளைங்க கூட வேலை வெட்டில தானே பதம் பார்த்தோம்.
அவ்வளவுதான். நைட்டோட நைட்டாக யாருங்க அப்படி கிளம்பி வருவா? அந்த நேரத்தில் கண் ஆப்ரேஷன் பண்ணதோட திருச்சியிலேருந்து இங்கே வர்றதுக்கு தாராபுரம் எத்தனை கிலோமீட்ரு?
அவன் ஆபரேஷன் பண்ணோட வந்துருச்சு பாரு. இழுப்பூர்ல திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து தாராபுரம்,
புதுக்கோட்டை.
திண்டுக்கல் டு தாராபுரம்.
மணப்பாறை, திண்டுக்கல், தாராபுரம்.
புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆ சரி.
7 மணிக்கு பஸ் ஏறணும். மணப்பாறை இருந்து திண்டுக்கல்.
7 மணினா நீங்கள் 7:30 மணி இருக்கும், 7:30 மணி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
7 மணினா நான் லைவ் முடிச்சு நீ டக்குன்னு ஃபோனை அடிச்சிட்ட.
நீ 7 மணிக்கு முடிக்கிற, நான் ஆட்டோ கூட உடனே எங்க அம்மா வந்து அப்ப யதார்த்தமா நின்னுட்டு இருந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஒட்டனே துணிமணி கூட எடுக்கல, அப்படியே உட்கார்ந்துருக்கு போல இருக்கு.
சரி ரைட்டு, சரி போங்க. உங்களை தான் பார்க்கணும்டாங்க. அமிர்தம்மா எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்க, அதுக்காகத்தான் உங்களை நான் வர சொன்னேன்.
நம்ப மாட்டாங்க, அதுக்காக கண்ணா ஆபரேஷனா போய் சொல்றாங்க.
ஆமாம்
ஆமா, அதை பார்த்தா ரொம்ப பொய்யே.
சரி உட்கார அப்படியே இருக்கலாம்.
ஆமாம், அதை வச்சு உங்கள் புள்ள வசூலை போட்டுரும்னு ஒரு இதுதான். அம்மாவுக்கு ஆப்ரேஷனு காசை கொடுங்கன்னு சொல்லி வசூல் வேட்டை ஆடிரும்னு ஒரு பயந்தேன், வேற என்ன. இப்போ நான் என்ன சொல்கிறேங்க, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குழந்தைகளை வந்து இப்படி தேவையில்லாமல், நான் அப்போவே சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு சொல்கிற பாடம் என்னென்னா, குழந்தைகளை இந்த மாதிரி விளையாட்டுக்கு அடிக்ட் ஆக்காதீங்க. அடிக்ட் ஆக்குனீங்கன்னா இந்த திடீர்னு இது யாருமே எதிர்பார்க்காது. இப்போ எங்கள் வேலையும் கெட்டு, இப்போ எங்களுக்கு வேலை ஒன்றும் கிடையாது. நாங்கள் என்ன கோர்ட்டுக்கு போக போகிறோம் வரப்போகிறோம், கோயம்புத்தூருக்கு வந்ததே அதுக்காக தான் வந்தோம். இப்போ வந்து இதில் எங்களுக்கு இடையில கார் இருக்க போய் நாங்கள் அந்த நேரம் டக்குன்னு கிளம்பி வந்தோம். இப்போ இந்த திருப்பி இப்போ கிளம்பி இந்த மணி இப்போ பார்த்தீங்கன்னா 8, 8:30 ஆகுது. இங்கேருந்து நான் இப்போ கோயம்புத்தூர் போகணும், 10:30 மணிக்கு அங்கே இருக்கணும். 2 மணி நேரம் தான் டயம். அதுக்குள்ளே உங்களுக்கு வீடியோ போட்டு விவரத்தை சொல்லிவிட்டு, ஏன்னா நைட்டு ஏன் லைவ் வரல, அதை கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு நாள் லைவ் வரலன்னா ஒன்றும் குடிமொழியை போகிறது கிடையாது. அவ்வளோ லைவ் போடல, 10 மணிக்கு நானும் போடலன்னா நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எதுவும் நடக்கலை. ரெண்டாவது, நான் இதை எதுக்கு ஒரு பாடமாக சொல்கிறேன்னா, 4 பேர் வாயில் வந்து விழுகக்கூடாது. என்றைக்குமே வந்து நம்மளுக்கு எதுவுமே ஆகலையே, நம்ம நல்லா இருக்கோமே, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில விஷயங்கள் வெல்லும், சில விஷயங்கள் கொல்லும். உனக்கு வந்து நிறைய கந்திஷ்டி இருக்குது, ஊரில் உள்ள இது பூரா உனக்கு தான். என்னடா இப்படி ஒரு ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காளே, இங்கிட்டு பார்த்தா காரு, இங்கிட்டு ஏசி, இங்கிட்டு பார்த்தா இவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்துறது, அங்கிட்டு பார்த்தா மெர்சிமாவை வந்துக்கிட்டு மெர்சிமாவுக்கும் இவங்களுக்கும் சண்டை. அப்படிங்கும்போது சில பேருடைய கண்ணீர் வந்து எப்படின்னா, அவங்க நல்ல ஒரு ஒரு தெய்வத்துக்கு சமமாக இருப்பாங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு பக்தியோடு இருக்கிறவங்க, எந்த ஒரு இதுலேயுமே நம்மளுக்கு நல்லெண்ணத்தோடு எல்லாம் செஞ்சவங்களை ஒரு சில வார்த்தைகள் வந்து குத்தும்போது என்ன ஆகும்னா, அந்த ஒரு இது, சே நம்ம என்னடா இவங்க குடும்பத்துக்கு நல்லது தானே பண்ணோம், யார் சுற்றி வளைச்சு பேச விரும்பலை, டைரெக்டாகவே பேசுவோம். மெர்சிமாவை தான் சொல்கிறேன் நான், டைரெக்டாகவே சொல்கிறேன் நான். அவங்க எங்களுக்குன்னு சொல்லி எல்லாமே நல்லது தான் பண்ணியிருக்காங்க. எனக்கும் சரி, சூர்யாவுக்கும் சரி, சுமிக்கும் சரி. இவங்க பிள்ளைய வந்தாலும் பீஸா ஆர்டர் போடுறது, ஏதாவது பிரியாணி வாங்கி கொடுக்குறது, இவங்களுக்கு ஆன்லைனில் ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது, எனக்கு ஏதாவது ட்ரெஸ் இல்லைன்னா அண்ணே இந்தாங்க நீங்கள் வாங்கிக்கோங்கிறது. அதே நேரம் சுமிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மயனால் ஏதாவது மயன் அடிச்சுட்டேன் வச்சுட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. எல்லா வகையிலையும் எங்கள் ஒரு குடும்பத்தை சுற்றி அவங்க குடும்பத்தை கூட அவ்வளோ தூரம் அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள ஒரு வார்த்தை பேசி ஒரு கடுமையான சொல், அது என்ன சொல்லுங்கிறத வந்து அவங்களா சொல்லுவாங்க. அதே மாதிரி இவளும் சொல்லுவாள், நான் பேசுனது தவறுதான்னு. அதனால் அதெல்லாம் உடனே உடனே காட்டி கொடுத்துரும். கடவுள் வந்து கர்த்தரோ இயேசுவோ அல்லாவோ ஜீசஸோ முருகனோ சிவனோ எதா இருந்தாலும் தப்பு பண்ணுறவங்களுக்கு அந்தந்த காலத்தில் அப்பப்போ கர்மா வந்து தன்னுடைய வினையை காட்டும். கர்மா வந்து இருக்குங்கிறது உண்மை, நான் நம்புவேன். எதை வச்சுன்னா நம்ம இது பெட்ரோல் பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அது கர்மா வந்து திரும்புச்சு. எங்களுக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணுச்சு ஒரு காலத்தில். நாங்கள் போகாத ஜெயிலு கிடையாது. கோயம்புத்தூருக்கு போனோம், குண்டாசில் இருந்தோம், மதுரைக்கு வந்தோம். அதுக்கப்புறம் பல விஷயங்கள்ல நாங்கள் அலைஞ்சோம், காசெல்லாம் விரயமாச்சு, நடுத்தெருவில் நின்றோம். அப்படி எங்களை நிற்க வச்சு சிரித்து கெக்கரி போட்டு சிரித்து அழகு பார்த்த அந்த கும்பல் இன்னைக்கு பாருங்கள் எங்கே இருக்குன்னு. கர்மாங்கிறது இருக்குங்க, அதை தான் நம்ம சொல்கிறது. இவளுக்கே நான் பல விஷயங்கள் என்னைய கோவப்படுத்தாத, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் நான் என்றைக்குமே நான் நல்லது தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி முதற்கொண்டு எனக்கு நான் அவன் இவ்வளோத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கு அவனை போய் சேர்த்த உடனே நான் தான் போய் அவனுக்கு போய் காரில் கிடந்த தலானி எடுத்து வச்சு தலைமாட்டுக்கு வச்சேன். ஏன்னா பெரிய ஆஸ்பத்திரியில் தலானிலாம் கிடையாது, அந்த இடத்துல எமர்ஜென்சி வார்டு. அப்போ தலானி எடுத்து தலைக்கு வைக்கிறேன். அடுத்து போய் துண்டு வாங்கிட்டு வந்து இந்தப்பா பொத்திக்கப்பான்னு சொல்லி கொடுக்குறேன். அடுத்து ஏதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். வந்து எப்பா ஜூஸ் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டாவும் பவண்டோவும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி ஃப்ரெஷ் ஜூஸ் எங்கே கிடைக்கும்னு தேடி போய் சாத்துக்குடி ஜூஸ் வாங்கிட்டு அப்புறம் இட்லி வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொடுத்து பார்த்த உடனே அவன் பார்க்குறான் அப்படியே, சரி நம்ம தகப்பே இல்லாத இடத்துல ஒரு தகப்பனாக இருந்து நம்மளுக்காக இவ்வளோ பணிவிட செய்கிறாருன்னு சொல்லி என்னை அந்த இதுலேயும் அது ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. படுத்துருக்கிறவன் இவன் வந்து யூரின் வருது அப்படின்டா. சரி நீ போயிட்டு வாப்பா, ரெஸ்ட் ரூம் இங்கே பக்கத்தில் தான் இருக்கும் பெரிய ஆஸ்பத்திரியில் அப்படின்னு சொல்லி நீ போயிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். அவன் முன்னால் இப்படி கையை கட்டி பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவன் என்னை கூப்பிட்றான், இங்கே வாங்க அப்படின்னா. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இங்கே உட்காருங்க அப்படிங்கிறான். சைகையிலேயே உட்காருங்க அப்படிங்கிறான். எனக்கு வாழ்க்கையிலே சொல்கிறேன், இத்தனை வருஷத்துக்கு அவனை வளர்த்ததுக்கு நேற்று தான் நான் அவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சேன். ஒரு நாள் கூட என்கிட்ட பேசாதவன் அவ்வளவு செயல்களையும் பார்க்குறான். நம்மளுக்கு அப்பா இல்லை, அப்பா இருந்து இல்லாத மாதிரி இருக்கிறாரு, நம்மளுக்கு அப்பா ஸ்தானத்தில் இருந்து இவர் எல்லாமே பார்க்குறாரு, கூடவே இருந்து எல்லாம் செய்கிறாருன்னு சொல்லி என்னைய கூப்பிட்டு முத முத என்கிட்ட அவன் வந்து நான் பேசாமல் அவனா என்னை கூப்பிட்டு பேசுனது நேற்று தான், இத்தனை வருஷத்துக்கு. ஏன்னா அவன் பேசுவாடான்னு சொல்லி நான் ஏங்கிக்கிட்டு இருந்திருக்கேன் எத்தனையோ நாள். இப்போ வாண்டடாக நான் தான் பேசுவேன், என்ன ஒழுங்காக படிச்சியா? இப்போ கூட இந்த +2க்கு அவன் வீட்டிலேருந்து கிளம்பும்போது நல்லபடியாக மார்க் எடுக்கணும்ப்பா, நல்ல ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்ற மாதிரி நல்ல மார்க்கு வந்து நல்லா எடு, படி, விளையாட்டில் கவனம் செலுத்தாதன்னு சொல்லி அவனை நான் சொல்லி அனுப்பி வச்சேன். ஆசீர்வாதம் பண்ணி தான் அனுப்பி வச்சேன். அந்த அளவுக்கு நான் தான் அவன்கிட்ட பேசுவேனே தவிர அவன்கிட்ட பேசுனதே கிடையாது. நேற்று என்னை கூப்பிட்டு உட்காருங்கன்னு சொன்னது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் மனசுக்கு. சரி என்ன இருந்தாலும் நம்ம பெத்த புள்ள கிடையாது, பெறாத புள்ள தான், நம்மளுக்காக உட்காருங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாரு அத்தா கால் வலிக்குமே சொல்லி சொல்கிறானே, நான் ஒன்று ஒன்று செய்கிறதையும் பார்க்குறான், அவன் மேலே அன்பு செலுத்துறதை பார்க்குறான். அவனுக்கு நான் அக்கறையாக தான் இருக்கேன். இப்போ அவனை வந்து கண்டிக்கிறேன், விளையாடாத கேம் கொடுக்காதன்னு சொன்னேனே, சொல்ல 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 கேட்காம அவனுக்கு விளையாடுற கேமை கொடுத்து சுட்டு சுட்டு விளையாண்டு பிரெயின் திடீர்னு வந்து ஒருத்தவங்களுக்கு மயக்கம் வருது, திடீர்னு வந்து அது வந்து பிரெயின் ஸ்ட்ரோக்காக கூட இருக்கலாம். திடீர்னு ஒருத்தன் வந்து ஒன்று சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், பட்னியாக கிடந்தோ இல்லை வந்து எதுவும் தண்ணி ஒழுங்காக குடிக்காமல் லிக்யூடு எதுவும் உள்ளே போகாமல் ஒரு நீர்ச்சத்து இல்லாமல் இருந்தாலும் அந்த மாதிரி வரும். இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ஏதாவது கேம் விளாண்டு அதுக்கு அடிக்ட் ஆகி அந்த அந்த மைண்டு மூளை அதிலேயே இருந்துச்சுன்னு வைங்களேன், கவனம் இதாகி அப்படியே சுற்றி விழுந்துருவாங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் முதல் தடவை அவன் இந்த மாதிரி மயக்கம் போட்டு கீழே விழுந்து இன்னைக்கு தான் நான் கேள்விப்படுறேன். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் ஆள் வரல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கான், சிங்கக்குட்டி மாதிரி இருக்கான் அப்படி நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவன் வந்து நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்மளை சோதிப்பான். நீ வந்து அடங்கி போ, நல்லவங்களை பகைச்சிக்கிறாத, நல்லவங்களை பகைச்சிக்கிட்டா இப்படி தான் நம்மளுக்கு வந்து சில விஷயங்களை அறிகுறி காட்டும். ஏன்னா வந்து பல பேர் வந்து இங்கே வாரு என்னையவே சொல்லியிருக்காங்க. என் குடும்பத்தில் என் தங்கச்சிங்கெல்லாம் சொல்கிறது, இங்கே வாரு இவ கூட சேர்ந்து இவருக்கு இந்த குடும்பத்தில் பாரு மருமக போச்சு, அம்மா போயிருச்சு, 2 இழப்பு, இவ்வளோ தூரம் இருக்குது, எல்லாமே வந்து இவளால் தான் இவளால் தான் இவளால் தான் சொல்லி இவளை கரிச்சு கரிச்சு கொட்ட கொட்ட அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எப்பேட்டை காட்டும். இப்போவுமே இந்த அவனை அந்த கோர்ட்டு விஷயம் முடிஞ்ச உடனே அப்படியே கிளம்பி நேராக போய் அவனை பிக்கப் பண்ணிவிட்டு மதுரைக்கு போய் மதுரையில் வந்து ஒரு ஸ்கேன் சென்டர் இருக்குது, எம்ஆர்ஐ ஸ்கேன். அங்கே போய் ஸ்கேன் பார்த்து அதுக்கப்புறம் அரிஸ்டோன்னு சொல்லி ஒரு மூளை ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் அவனை காட்டி அவனுக்கு என்னங்கிறத வந்து கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வந்து ஹாஸ்டலில் திருப்பி ரிட்டர்ன் விடுற மாதிரி ஒரு பிளானு. நான் அவங்க அம்மாவும் வந்திருக்கு, நான் அவங்க அம்மா இந்த சூர்யா 3 பேரும் இப்போ ஒரு இந்த இந்த இதை முடிச்சுட்டு அப்படியே போய் எங்கள் வேலையை பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னப்பா கூட்டு போயிடுறது தானே, கன்ஃபார்ம் தானே, கூட்டு போய் அவனுக்கு என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு அதான் சொல்கிறது, இது ஒரு பாடமாக எடுத்துக்க, யார் வாயிலையும் விழுகாத, நல்ல பேரை சம்பாரி. ஏன்னா இருக்கிறது உனக்கு வந்து 2 கண்ணு மாதிரி 2 பிள்ளைங்க, அவங்கள வந்து யார் ஊர் வாயில் வந்து உழாமல் பார்த்துக்கிறது உன் பொறுப்பு. அவ்வளோதான் சொல்லுவேன் நான். இனிமேலாவது யாரையுமே நல்லவங்கக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பேசு, வார்த்தைகளை விடாத, யாரையும் நோகடிக்கிற மாதிரி பேசாத. அது யாராக இருக்கட்டும், நரசிம்மாவாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்க்குற கமாண்டு போடுறவங்களா இருக்கட்டும், அவங்களையும் தரக்குறைவாக பேசாதீங்க யாராக இருந்தாலும். சரியா? ரைட்டு. ஏன் நீ ஏன் கண் கலங்குற?
யாரு
நீ தான்.
போன் முடிச்சுட்டு வாங்க,
சரி ரைட்டு, ஓகேப்பா. இதுதான் விஷயம், அப்டேட்டு. நேற்று நடந்த சம்பவம் இதுதான். நாங்கள் அடுத்து வந்து இப்போ கோகுலையும் கூட்டு போகிறதா எப்படி,
சாயங்காலம் வாங்க.
சாயங்காலம் கோகுலை கூட்டு போகிறதா என்னங்கிறது சாயங்காலம் முடிவு எடுத்துக்கிறோம்.
அவன் செஸ் போர்டில் வின் பண்ணியிருக்கானா, வேர்ல்டுக்கு வர போறானா.
செஸ் போர்டில் வந்து அவன் வந்து வின் பண்ணிட்டான்ப்பா. வின் பண்ணிவிட்டு வேறு எதுக்கு போகிறான்?
இந்த ஸ்கூலெல்லாம் ஒன்றா சேர்த்து வீட்டுக்கு சொன்னாங்க அப்படின்னு.
வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு போகிறானா? வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு போகிறானாப்பா. அதுக்கு ஏதோ கேட்டார் பர்த் certificate.
Birth certificate, Aadhaar card, photo.
ஏன்னா அவன் வேனுக்குள்ளே ஒரு திறமை ஒளிஞ்சிருக்கும். இப்போ அவன் வந்து எப்படி போகிறான்னா ஒரு விளையாட்டு, ஒரு கார்ட்டூன் வரைகிறது, இந்த மாதிரி ஒரு ஆர்வத்தோடு போகிறான். அவனை வந்து நீ வந்து என்கரேஜ் பண்ணனா ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு பையன் வந்து இப்போ செஸ் சாம்பியன் ஆனான் பாரு.
அவன் செஸ் போர்டு இடம் கூட நம்ம கிட்ட என்னடா கொடிய விடுதா எனக்கு என்ன
செஸ் போர்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் செஸ் போர்டே வாங்கி கொடுக்காமையே ஒரு போர்டு சொந்தமாக இல்லாமல் ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கான். இது நான் பெருமைக்கு சொல்லலை, உண்மையிலேயே நடந்த விஷயம். அவங்க வாத்தியார் வந்து ஸ்கூலில், அவர் பேர் என்ன,
அவரு அந்த விளையாட்டு போட்டி நடத்துறாங்க.
பிடி வாத்தியார். பிடி சார் கூப்பிட்டு, உங்கள் மகன் வந்து செஸ்ஸில் வந்து இதாகிட்டேன், பாஸ் ஆகிட்டேன், சாம்பியன் ஆகிட்டேன், செலக்ட் ஆகிட்டேன், அவனை வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு ஆதார் கார்டு போட்டாவெல்லாம் கொண்டுட்டு வாங்கங்கிறாரு.
செலக்ட் ஆயிடுச்சு. ஆதார் கார்டு போட்டான்.
ஒரு செஸ் போர்டே இல்லாமல் ஒரு செஸ்ஸில் வந்து அவன் வந்து இதாகிருக்கான்னா அவனுக்கு வாங்கி கொடுத்து என்கரேஜ் பண்ணால் இன்னும் நல்லா வருவான். அதை மாதிரி பிள்ளைகளை வளர்க்கணும். வளர்த்தா அவனும் ஒரு பையன் ஒருத்தன்ப்பா, கொஞ்சம் வயசு பையன் தான், வேர்ல்டு சாம்பியன் ஆயிருக்கான்.
ஆமா பார்த்தேன், ஒரு ஒல்லியா ஒரு பையன்.
ஒரு ஒல்லியா விபூதி வச்சு விளாண்டு ஜெயிச்சான் பாரு.
ரொம்ப வறுமையில இருக்கக்கூடிய பையன் தானே. அந்த அம்மா பார்த்து பாவமா இருக்கும்.
வரும். ஆமாம், அதை மாதிரி இவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. இவனை ஒரு நல்ல ஒரு செஸ்ஸுலையோ கார்ட்டூன் வரைகிறதுலையோ அனுப்புனேன்னு வைவேன், சூப்பராக வருவான்.
அவன் தான் வரையிற பார்த்து அப்படியே வரைஞ்சிடறானே.
அதை தான் சொல்கிறேன், எந்த பிள்ளைக்கு எவ்வளோ அறிவு இருக்குங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. இந்த பையனுக்கு அவ்வளோ பிரெயின் இருக்குது. இவனை நீ வளர்த்து நல்லபடியாக கொண்டு வந்தோன்னா இவனுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குது. ரைட்டா? சரி, ஓகே மக்களே, நாங்கள் போய் எங்கள் வேலையை முடிச்சுட்டு அடுத்த அப்டேட்டு நான் கொடுக்குறேன். ஓகேவா? Take care, bye.